بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ومالك يوم الدين والصلاة والسلام على سيد ولد آدم أجمعين صلى الله عليه وعلى آله وصحبه من تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. أيها الإخوة الأحباب، السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا الليلة عن صفة الصلاة على الميت. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, நண்பர்களே, பெரியார்களே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சலாம் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இதற்கு முன்னர் நாம் தொழுகையின் முக்கியத்துவத்தை பற்றி, இறைவனுக்கும் அடியானுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பாடானதுதான் தொழுகை என்று அது சம்பந்தமாக பல செய்திகளை சொன்னோம். அதே தொடரில் தான் சிஃபத்து ஸலால் மையத், மையத்தின் மீது ஜனாசா தொழுகையினுடைய வர்ணனை சம்பந்தமாக சுருக்கமாக சொல்வது பொருத்தமாக இருக்கும் என நினைக்கின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏற்கனவே நாங்கள் படித்த பாடத்தொடரில் தான் இப்பொழுது நாங்கள் சிஃபத்து ஸலால் மையத், மையத்தின் மீது தொழுதுடைய வர்ணனையை பற்றி கூறப்போகின்றோம். முதலாவதாக தக்பீர் நீயத்தோடு 4 தக்பீர்கள் கூற வேண்டும். முதலாவது தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா அஊது பிஸ்மியோடு ஓத வேண்டும். அதற்கு பிறகு சிறிய சூறாக்கள் அல்லது சில வசனங்களை ஓதலாமான்னு கேட்டால் ஓதலாம், தவறு கிடையாது. சஹீஹான ஹதீஸுகள் வந்திருக்கின்றன. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஜனாசா தொழுகையிலே அது சொல்லப்படுவதும் இல்லை, யாரும் ஓதுவதும் இல்லை. ஆனால் நபிகளாருடைய சுன்னாவில் வந்திருந்தால் ஒரு சில சந்தர்ப்பங்களிலாவது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிய பிறகு ஒரு சில வசனங்களையாவது அல்லது சிறிய சூறாவை ஓதுவது மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது தக்பீர் கூறியதற்கு பிறகு நபிகளார் மீது ஸலவாத்து கூறுவது. அந்த ஸலவாத்தை பொறுத்தவரையில் க ஸலாத்திஹி ஃபி தஷஹுத், அத்தஹியாத்தில் நாங்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் என்று ஓதுகின்றோமே, அந்த ஸலவாத்தை போல ஸலவாத்து கூறுவது. மூணாவது தக்பீருக்கு பின்னால் மையத்துக்காக பிரார்த்திப்பது. பிரார்த்தனையிலே ரெண்டு வகை இருக்கிறது. பொதுவான பிரார்த்தனையும் மையத்துக்கென்று குறிப்பிட்ட பிரார்த்தனையும் இருக்கின்றன. பொதுவான பிரார்த்தனை என்றால் வந்தவர்கள், உயிரோடு இருப்பவர்கள், மரணித்தவர்கள், வந்தவர்கள், வராதவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் சகலருக்குமாக கேட்பது. எவ்வாறுன்னு சொன்னால், அல்லாஹும்ம கஃபிர் லிஹய்யினா வ மையத்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ சகீரினா வ கபீரினா வ தக்கரினா வ உன்சானா. அல்லாஹும்ம மன் அஹ்யைத்தஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அல் இஸ்லாம் வமன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான் என்று நாம் பொதுவாக ஓதிவிட்டு மையத்துக்காக அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹமுஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வக்ரிம் நுஸ்லஹு வஸ்ஸி மத்கலஹு வகஸில் பில் மாஇ வஸல்ஜி வல் பர்த் வனக்கிஹி மின் கத்தாயா கமா யுனக்க الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وادخله الجنة وأعيذه من عذاب القبر وعذاب النار وأفصح له في قبره ونور له فيه اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده ولا تفتنا بعده. ثم நாலா அதுக்கு பிறகு இன்னும் பல துவாக்கள் இருக்கின்றன. யுகப்பிர் ராபியா, நாலாவது விடுத்த தக்பீர் கூறி சலாம் கூடுவது. நாலாவது தக்பீருக்கு பிறகும் ஷேக் உதமீன் ரஹ்மமுல்லா அவர் கூறின பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார் போன்ற துவாவை ஓதிக்கொள்வது ஜாயிஸாகும் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு பின்னால் சலாம் கூறுவது, வழமையாக ஒரு சலாம் கூறுவது மார்க்கம் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. இரண்டாவது ஐங்கால தொழுகைக்கு நாங்கள் இரண்டு சலாம் கூறுவதைப் போல ஜனாசா தொழுகைக்கும் கூறலாமா என்று கேட்டால் ஆம், யஜூஸ், ஜாயிஸாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹல் இஸ்தஹப் அன் யர்ஃப யதைஹி மா குல்லி தக்பீரத்தின், ஒவ்வொரு தக்பீர் கூறும்போதும் கையை உயர்த்துவது முஸ்தஹப்பான்னு கேட்டால் ஆம், கையை நாங்கள் உயர்த்தி கூறுவது, கையை உயர்த்துவது முஸ்தஹப், விரும்பத்தக்கது. ஒவ்வொரு தக்பீர் கூறுகின்ற பொழுதும் கையை உயர்த்துவது விரும்பத்தக்கது. ஒய்தாக்கால மையத் இம்ரஅத்தன், மையத் பெண்ணாக இருந்தால் நாங்கள் அங்கு ஆண்பால் அல்லாஹ் மகஃபிர்லஹு என்று ஓதினோம், இங்கு அவளுக்கு அல்லாஹ் மகஃபிர்லஹா என்று அந்த இதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டு மைய ஜனாசாக்கள் வைத்து ஜனாசா தொழில் நடந்தால் அல்லாஹ் மகஃபிர் லஹுமா என்று ஓத வேண்டும். பல ஜனாசாக்கள் வைத்து நாம் துவா செய்கின்ற பொழுது பன்மையாக அல்லாஹு மகஃபிர் லஹும் வர்ஹமும் என்று ஓத வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பருவ வயது அடைவதற்கு முன்னால் மரணித்த குழந்தைகள் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இந்த மகஃபிரத் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு பகரமாக அல்லாஹு மஜ்அல்ஹு ஃபரத்தன் வ தஹ்ரன் லிவாலிதைஹி வ ஷஃபியன் முஜாபன் அல்லாஹும் சக்கில் பிஹி மவாசீனஹுமா வஅலிம் பிஹி உஜூரஹுமா வல்ஹிக்ஹு பிஸாலில் முஃமினீன் வஜஅல்ஹு ஃபி கஃபாலத்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வகிஹி பிரஹ்மத்திக அதாபுல் ஜஹீம் என்று ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சகோதரர்களே, ஆண் ஜனாசாவாக இருந்தால் அவருடைய தலைக்கு நேராக தறிவிடுவது சுன்னா. அதே போல வசத்தில் மர்ஆ, பெண் ஜனாசாவாக இருந்தால் அவருடைய மத்தியிலே இடுப்புக்கு நேராக தறிவிடுவது. ஆண்கள் பெண்கள் என்று பல ஜனாசாக்கள் வந்திருந்தால் ஆண் ஜனாசா வந்திருக்கிறது, சிறுவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள், அதே போல பெண் குழந்தைகள். இந்த ஜனாசாக்களை ஒரேடியாக வைத்துள்வதாக இருந்தால் இமாமோடு முன்னால் வைக்க வேண்டியது ஆணுடைய ஜனாசா, அதற்கு அடுத்ததாக சிறுவர்களுடைய ஆண் சிறு குழந்தைகள் சிறுவர்களுடைய ஜனாசா, மூணாவதாக பெண்களுடைய ஜனாசா, நாலாவதாக பெண் குழந்தைகள். ஆகவே கிபிலாவுடைய திசையிலிருந்து பார்த்தால் முதலாவது பெண் குழந்தை, ரெண்டாவது பெண், மூணாவது சிறுவர், நாலாவது ஆண். இந்த வரிசையிலே வைத்து தொழுவதுதான் மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.